இந்த சவுக்கு சங்கர் விஷயம் பார்த்தீங்கல்ல, என்னன்னா அவருடைய நிலைமை பார்த்தீங்களா, இப்போ என்ன நட நடந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அவர் வந்துட்டு ஒரு டைம்ல வந்துட்டு ஸ்ரீ ஸ்ரீமதிக்காக முதல்ல ஸ்டார்டிங்கில் அவர் வந்து ஸ்ரீமதிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசினார். இதே இப்போ இந்த ஒரு சொறி சொறி பிள்ளை பேசிட்டு இருக்குல்ல, அந்த சொறி பிள்ளை மாதிரியே அவரும் வந்து ஸ்ரீமதிக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசினார். ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் அது டீலிங்ல மாறி போச்சு. அந்த டீலிங் அந்த டீலிங் வந்துட்டு அந்த டீலிங்குன்றது எனக்கு நல்லாவே தெரியுங்க. அது அதான் மக்களான நிறைய பேருக்கு அது வந்து அந்த டீலிங் யாரு, எப்படி அந்தால பேச வச்சது அதுவும் தெரியும். இப்போ இவன் பேசிட்டு இருக்கு, இது யாரால பேசுறது இல்லை நம்மளுக்கு தெரியுது. அதை வாங்கிக்கிட்டு அவர் பேசினாரு. ஆனா பேசினாரு, அவர் சொன்னது எதுவுமே இங்க நடக்கல. அவர் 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 சொன்னது எல்லாமே பொய் தான். ஆனா லவ் முதல்லன்னு அந்த குழந்தைய வச்சு லவ்வுன்னுட்டு எடுத்துக்கிட்டு வந்தாரு எடுத்துக்கிட்டு வந்தாரு. ஆனா அது நிலைக்கல. ஏன்னா அது உண்மை இல்லைங்க. உண்மையான உண்மை இல்லாத விஷயம் எப்படிங்க நீ நிற்கும்? அப்படி பார்த்தா அந்த விஷயத்த வச்ச செல்வியை நீங்க வந்து அட்டாக் பண்ணிருக்கலாம், பண்ண முடியலையே. அங்க உண்மை இல்லை. உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? என்ன ஆதாரம் இருக்கு? ஓகேவா? அது போச்சு. அதுக்கப்புறமா எதேதோ இந்த லிங்க் வந்து அவருக்கு எங்கேருந்து வந்தது? போலீஸ் கிட்ட இருந்து தான் லிங்க் வந்து, அவருக்கும் போலீஸ் கிட்ட இருந்து தான் தகவல். அந்த தகவல் எல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அது எதுவுமே நடக்கல. அது எதுவுமே நடக்கல. அவர் சொன்ன விஷயம் எதுவுமே நடக்கல. நான் அத மாதிரி அந்த சவுக்கு சங்கரை கூட அவங்க பேசும்போது என்ன தெரியுமா, ஏற்கனவே என் ஸ்ரீமதிக்காக தான் அவர் சப்போர்ட் பண்ணி பேசினார். அதுக்கப்புறமா தான் அவர் மாறிட்டாரு. அவர் பேசினா பேசினு போட்டோம், நான் என்ன பண்ண முடியும், இப்படிதான் அவங்க கடந்து போனாங்க. ஓகேவா? சரி, இன்னைக்கு அவருக்கு என்ன நடந்தது பாத்தீங்களா? ஏற்கனவே அவர் போயிட்டு வந்தாரு, அது வேற விஷயம். அப்பவே அவர் காட்டுச்சு இவர் பண்ண தப்பு, இவர் பண்ண பாவங்கள் தாங்க. இவர் யாரை என்ன பேசினாரு, என்ன இது பண்ணாரு, எதுக்கு கை பண்ண கைது பண்ணீங்க? அதுக்கு நான் பதில் நான் பதில் கேட்கிறேன். போலீஸை வந்து தப்பா பேசினாரு, ஆளும் ஆட்சியை வந்து தப்பா பேசினாரு அப்படின்னு சொல்றீங்க. அவரு ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ரொம்ப காலமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நான் ரொம்ப இது இந்த ஸ்ரீமதி விஷயத்துக்காக வந்து அவரை நான் வந்து பார்க்கல. அதுக்கு முன்னாடியில இருந்தே அவர் அவரை நான் வந்து அவருடைய வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துட்டு பா பார்த்துட்டு இருக்கேன். இந்த இந்த ஸ்ரீமதி விஷயத்துல வந்தவங்க எல்லாருமே எனக்கு முன்னாடியே பரிச்சயம். யாரு? இந்த மைக்கு மோகன் டிஜிபி, அப்புறம் வந்துட்டு அந்த மனநல டாக்டரு, அதுக்கப்புறம் பட்டிமன்றம் பேசுனாங்களே அந்த அம்மா, எல்லாருமே எனக்கு இதுக்கு முன்னாடியில இருந்தே பரிச்சயம். என்னன்னா நான் அவங்கள வந்து அவங்க அவங்க ஸ்பீச்சை வந்து நான் கேட்பேன், எனக்கு பிடிக்கும், நான் கேட்பேன்.
அதுக்கப்புறமா இந்த குழந்தையோட கேஸ்ல இவங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணதுனால, ஐயோ நீங்க இப்ப இந்த மாதிரி ஆளா, இப்படிப்பட்டவங்களா நீங்க, உங்களையா நான் வந்து உங்க ஸ்பீச்சை நான் பார்த்துட்டு இருந்தேன், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் பாருன்ட்டு வருந்தி அதுக்கப்புறம் அந்த மூஞ்சிங்களை பார்க்கறதே கிடையாது நான். யாரு? இந்த குழந்தைக்காக, ஸ்ரீமதிக்காக. புரிஞ்சுதுங்களா? அப்படின்னும் போது இது உண்மை, இங்க நடந்த விஷயம் எல்லாமே உண்மை. இந்த குழந்தைய கொலை பண்ணது உண்மை, கொடூரமா கொலை பண்ணது உண்மை. நான் இதுக்கு போய் இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி நின்னாங்க பாத்தீங்களா? அப்பதான் தெரிஞ்சது இவங்க வந்து உண்மையான ஆளு கிடையாது. மக்களுக்காக சேவை பண்றேன்னு சொல்றது, மக்களுக்காக அட்வைஸ் பண்றேன்னு சொல்றது, மக்களுக்காக நாங்க இது பண்றோம்னு சொல்றது, மக்களை மகிழ்விக்க பேசுறோம்னு சொல்றது எல்லாமே பொய்ங்க, நாடகம், டிராமா அப்படின்றது அப்புறமா தாங்க தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் யாரையும் ஸ்பீச் பண்றவங்கள யாரையுமே நான் பாக்குறதே இல்லை. அதுக்கு காரணம் இந்த குழந்தையோட கேஸு. புரிஞ்சுதுங்களா? எல்லாமே பொய், எல்லாம் மாய. ஓகேவா? அந்த மாதிரி நான் மாறிட்டேன். அப்படின்னும் போது இந்த ஆளு வந்துட்டு பேசினாரு. இன்னைக்கு வந்து நான் கேட்கிறேன், இந்த போலீஸையும் கேட்கிறேன், இந்த கவர்மெண்ட்டையும் கேட்கிறேன், உங்களுக்கு மட்டும்தான் மானம், ஈனம், ரோஷம், கௌரவம் இதெல்லாம் இருக்கா? ஆ, மக்களான எங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? இல்ல உங்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு மட்டும்தான் இந்த போலீஸ் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, வேலை பட்டு இருக்கா? ஏங்க உங்களை பேசுனாதான் உங்களுக்கு அப்படியே துடிக்குமா? உங்களை பேசினாதான் திரும்ப உள்ள விடு உள்ள போடுவீங்களா? அப்படி பார்த்தா நாங்களாம் யாரு? மக்களானா நாங்க யாரு? நாங்க எக்கேடு கெட்டு போன எங்களை வந்து அடிச்சாலும் சரி, எவனா அடிச்சாலும் சரி, எவனா மிதிச்சாலும் சரி, எவனா கொலை பண்ணாலும் சரி, எவனா அசிங்கமா திட்டுனாலும் சரி, எங்க குழந்தைங்களை ரேப் பண்ணாலும் சரி, கொலை பண்ணாலும் சரி, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்க சும்மா இருப்பீங்க. ஆனா உங்களை வந்து உங்க உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய மானத்தையும் யாராவது பேசிட்டா மட்டும் உள்ள தூக்கி போட்டுருவீங்களா? அப்படியா? ஆமா, யாருக்காக நீங்க இருக்கீங்க? யாருக்காக நீங்க இங்க இருக்கீங்க? யாருக்காக நீங்க இது இங்க வந்துட்டு நீங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க? யாருக்காக போலீஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கு? எங்க எங்களுக்காகங்க, எங்களுக்காக. நாங்க தான் உங்களை சூஸ் பண்றோம், ஓட்ட போட்டு நாங்க சூஸ் பண்றோம். அது பத்தாதுன்னு வரி கட்டுறோங்க, வரி கட்டுறோங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் வரி கட்டிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு நீங்க ஒர்க் பண்றதுக்கு தான் உங்களை உட்கார வைக்கிறோம். அப்ப நீங்க என்ன வந்து இங்க பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நீங்களே வேலை பார்த்துக்கிறீங்க. அப்ப நாங்க இக்கேடு கட்டு போனாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒருத்தன் இந்த கேஸ்ல ரெண்டு வருஷமா அது நீங்க தான் உட்கார வச்சீங்க, அவனை காசை கொடுத்து நீங்க தான் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அவன் பேசிக்கிட்டு இருக்கானே, எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கான், இன்னமும் பேசிட்டு இருக்கான், இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கான். ஆஹ் அதுக்கு அதுக்கு வந்து நடுவுல அந்த வக்கீலுங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு ஒரு விஷயம் பண்ணி அதை ஒரு ஒரு ஜட்ஜு கூட ஏதோ ஒரு ஜட்ஜோ ஒரு வக்கீலோ அவரு எனக்கு யாருன்னு தெரியல, அவரு கூட இவனுக்கு வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி இவனை இது பண்ண சொல்லி எல்லாமே சொன்னாரு. நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? ஒரு தனிப்பட்ட ஒரு இந்த நாட்டோட பிரஜை யாரு? இந்த நாட்டோட பிரஜை செல்வி. நான் இந்த நாட்டுல பிறந்து வாழ்ந்து இந்த நாட்டோட ஒரு தமிழ் தமிழ் குடிமகன். அந்த அவன் அந்த அதை அந்த அதை அவனுக்கு என்ன என்ன பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அவன் அவங்கள பத்தி அவங்க அந்த செல்வியை பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? என்ன ரைட்ஸ் இருக்குது? அவன் யார் பேசுறதுக்கு? மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா? யார் அவன்? அவன் யார் பேசுறதுக்கு? அவன் நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அவனை இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கீங்களா? ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அப்போ எங்களுக்கு மானம் ரோசம் சூடு சொர்ணம் எதுவுமே இல்லாம நாங்க வாழணும். உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? ஆ உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? உங்களை இது பண்ணா நீட்டா எடுத்து போய் உள்ள போட்டுருவீங்களா? கேக்குறேன், சொல்லுங்க. ஆ அப்போ ஒரு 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 மக்களான ஒரு ஒரு மனுஷ மணி மனுஷிய பேசிட்டு திரியிறான இதெல்லாம் உங்களுக்கு கிடையாது, தெரியாது. இது இப்படி இதுதான், இது காமராஜர் காலத்து காமராஜர் காலம் கிடையாது. ஏன்னா அதோட முடிஞ்சு போச்சு. அப்பதான் அந்த அப்பதான் வந்து மக்களுக்கான ஒரு ஆட்சி ஆட்சியை நடத்தி மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை இது பண்ணிட்டு இருந்தார் அந்த சமயத்துல உள்ள ஆளுங்கெல்லாம். இப்ப எதுவுமே கிடையாது. தனக்கு தான் குடும்பம், தன்னுடைய இதுவு, தன்னுடைய சுற்று நட்பு, என்ன தன்னுடைய இதுவு, இதுக்கு இதுக்குதான் இங்க நடந்துட்டு இருக்கு எல்லாமே. போலீஸ் முதல் கொண்டு போலீஸ்க்கு என்னன்னா தன்னை வந்து அவமானப்படுத்தினா கோவம் வந்துருமா. ஊர்ல உள்ள ஆளு, ஊர்ல உள்ள மக்களை என்ன வேணா பண்ணிக்க, எது வேணா பண்ணிக்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. அதே மாதிரி அரசியல் அரசியல்வாதி இந்த சவுக்கு சங்கருடைய ஆளுங்களை நான் பேசுறத கொஞ்சம் கேட்டீங்கன்னா நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஓகேவா? நான் இப்ப வந்து நான் அவருக்கு அவர் அவருக்கு வேணும், இது இதுவும் வேணும், இதுக்கு மேலேயே வேணும். நான் இதுக்கு மீறி என்ன பண்ண போறாரு, இது மீறி திருந்துறாரான்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா ஏன்னா அவர் பண்ண பாவம் அது. என்ன நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, நான் ஆல்ரெடி நான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, போலீஸ் போலீஸ் சவகாசம் இது இந்த அரசியல்வாதிக்கு சௌகாசம் இருந்தவன் உருப்படியா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லைன்னு சொன்னேன். நடக்குதா? ஏற்கனவே நான் இது சொல்லியிருக்கேங்க. இது நடக்குதா? இது நடக்குதா? இதே விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. இதே விஷயம் இந்த இந்த குழந்தைய கொன்ன அந்த பள்ளி இருக்குல்ல, அங்கேயும் நடக்கும்.
அதே மாதிரி இப்போ உக்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கான் தெரியுமா ஒரு சொறி நாயி, அவனுக்கும் நடக்கும். இதுக்கு யார் யாரெல்லாம் இந்த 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 கொலைக்கு யார் யாரெல்லாம் துணை போனாங்களோ அவங்களுக்கு அல் எல்லாருக்கும் இது நடக்கும், எல்லாருக்கும் இது நடக்கும். இது சபி சபிச்சப்பட்ட இதுங்க, சபி சபிக்கப்பட்ட இதுங்க, சபிச்ச ச கர்மால சபிச்சப்பட்ட விஷயம் இது. உலகமே சபிச்சிருக்கு, உலகமே சபிச்சிருக்கு. அது நடக்காம போகுமாங்க? நடக்காம போகுமாங்க? ஆ நடக்கும், நிச்சயமா நடக்கும். ஒண்ணு ஒன்னா நடக்க போது நீங்க பாருங்க. இதை இந்த ஆளு வந்து போயிட்டு வந்து வருந்தினா பரவாயில்ல, இல்ல போயிட்டு வராரா என்ன நடக்குதுன்னு தெரியல. இவர் போயிட்டு வந்து நல்லா சிந்திச்சு ந இது பண்ண இனிமேலு எந்த ஒரு தாயோடைய சாபமும் நமக்கு வேணாம், ஒரு குழந்தையோடைய சாபமும் நமக்கு வேணான்னுட்டு இந்த ஆளு நினைச்சா அது கரெக்டு. இல்லையா இல்லைன்னா வச்சுக்கிங்களேன். நீங்க கடவுளை நம்புறவங்க இருக்கிறாங்க, கடவுளை நம்பாதவங்களும் இருக்கிறாங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரலங்க. நம்புறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். இது இது இருக்கு, கடவுள் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் இல்லை. கர்மா சபி ஒரு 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 பெண்ணு சபிச்சா என்ன நடக்கும்னுட்டு உண்மையா இருக்கு. ஏன்னா பிரபஞ்சம் இருக்குங்க, பிரபஞ்சம் பிரபஞ்சம் இருக்கிறது உண்மை. நான் இங்க வந்து பஞ்சபூதங்கள் இருக்கிறது உண்மை. அப்படின்னா ஒரு தாய் சபி சபிக்கிறால அது நடக்கிறதும் உண்மைங்க. நான் சொல்றேன் கண்டிப்பா இது திருப்பியும் இந்த ஸ்கூலுக்கு நடக்க போது பாருங்க. இந்த பையன் கொலைய பண்ணிட்டு ஹாயா ஸ்கூலை திறந்து விட்டுட்டு உக்காந்துக்கிட்டு நல்லா ஸ்கூலை நடத்திட்டு இருக்காங்கல்ல, அந்த ஸ்கூல்ல இருக்கிற பசங்க தான் பாவம். அந்த பசங்களை நினைச்சா பாவமா இருக்குது. ஆஹ் அந்த பேரண்ட்டை இட்டும் போய் விட்டாங்க தெரிச்சா அவங்கள நினைச்சா பாவமா இருக்குது. எவ்வளவு கேவலமான ஒரு ஸ்கூலு. அந்த ஸ்கூலை படிச்சுட்டு இந்த பசங்க வெளியே வந்து என்ன பண்ண போகுது? கேவலமான சிந்தனைகள், கேவலமான ஆஹ் நடவடிக்கைகள். அஹ் அப்படி அப்படி இருக்கும்போது இந்த இந்த குழந்தைங்களுக்கு எப்படிங்க சுத்தமான ஒரு படிப்பு கிடைக்கும்? அஹ் த திறந்த வச்சுட்டு அவன் நடத்திட்டு இருக்கான். அதுதான் நான் சொல்றேன். சபி சபிக்கப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நடக்கும். சபிக்கப்பட்ட கா காரியங்கள் அத்தனையும் நடக்கும். அது உண்மை. நான் சொல்றேன், நடக்க போது பாருங்க. ஒண்ணு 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 நடந்துகிட்டு தான் இருக்கோம். ஒண்ணு ஒண்ணு தான் நடக்க போது நம்ம பார்க்க போறோம்.